Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தூதுவளை சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, தூதுவளை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் தூதுவளையோட பூக்கள். கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அந்த பூக்கள் மாதிரியே தான் இருக்கும். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பூண்டு மூணு பல், சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன், மிளகாய் ஒரு 5. இதை வச்சு தான் சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், பூண்டு இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து போட்ட உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தூதுவளை ஒரு கப்பு, அதையும் இதோட போட்டுக்கலாம்.
தூதுவளை இலைகளை இது மாதிரி போட்டு நல்லா வணக்குங்க. பாதி வணங்கினோடனே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, அது போடுறோம். அடுத்து தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு மூடி சிறுவி அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
இப்போ தேங்காய் போட்டதெல்லாம் நல்லா கொஞ்சம் வணங்கிருச்சு. இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போது வணக்கி வச்சுருந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது போல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. எடுத்து வச்ச விழுதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு தாளிச்சிக்கலாம் நம்ம.
இப்போ அடுப்பில் ஒரு வாணலியில் இது போல் எண்ணெய் போட்டு, எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோடனே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் கொட்டிடலாம். இது இப்போது தாளிப்பு போட்டு ஒரு கொதி வந்தோடனே கிளறி கிளறி நம்ம வந்து சட்னி இறக்கிடலாம். நம்ம தூதுவளை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம்.
இதுவும் நம்ம சுவையான தூதுவளை சட்னி தயார். இது போல் இது சாப்பிட்டிங்கன்னா சளி பிரச்சனை, இருமல் எல்லாம் சரியாக போயிடும். தொடர்ந்து வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டு வந்திங்கன்னா சளி பிரச்சனைலாம் சரியாயிரும். இது போல் ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.